செவிக்கு அமுதளிப்போம். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த நாவலுடைய ரெண்டாவது பகுதியை தான் பார்க்க போகிறோம். சாருவும் சத்யாவும் வார பத்திரிகை ஒன்றில் ரிப்போர்ட்டராக வேலை செய்கின்றனர். இருவரும் நல்ல நண்பர்கள். இருவரில் ஒருவர் இல்லாத நாள் மற்றொருவருக்கு வெறுமையாகத்தான் செல்லும். ஆஃபீஸில் கடந்த இரண்டு வருட நட்பில் எப்போது காதல் மலரும் இவர்களுக்குள் என்ற எதிர்பார்ப்பு ஆஃபீஸில் உள்ளவர்களுக்கு அதிகம் உள்ளது. காலையில் ஆஃபீஸ் கிளம்புவதற்கு எழுப்புவதே சாருதான். செல்லில் அவனுக்கு காலையிலே நாலு தடவையாவது ஃபோன் செய்ய வேண்டும். இல்லையெனில் மறுபடியும் தலையணையை அரவணைக்க சென்று விடுவான். இதோ இன்று கூட நன்றாக தூங்கிவிட்டு லேட்டாக வந்து ரீல் விடுகிறான். கொஞ்சம் இறங்குறீங்களா? விடு வந்துச்சு மேடம். இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அந்த நடிகை மட்டும் இல்லாமல் போட்டும். உனக்கு ஆப் இருக்குடி எடிட்டர்கிட்ட. ஒரு வழியாய் பலவித விசாரிப்புகளுக்கு பிறகு வாட்ச்மேன் அவர்களை உள்ளே விட்டான். நடிகைகளுக்கு உரிய ஸ்டைலோடு கையில் ஒரு நாய்க்குட்டியோடு வந்தாள் அந்த பேட்டி கொடுக்க போகும் நடிகை. கூடவே அவளின் அம்மாவும் வந்து நின்று, பேபிக்கு ஷூட்டிங்க்கு டைம் ஆச்சு, அரை மணி நேரத்தில் பேட்டியை கொடு பேபி என்றாள். மேடம், நீங்கள் படத்தில் தான் அழகுன்னு நினச்சேன், பட் நேரில் அதை விட அழகு என்று சிரித்தான் சத்யா. அதை கேட்டு நடிகையும் முகத்தில் வெட்கம் படர சிரித்தாள். காவ்யா தன் ஹேண்ட்பேக்கிலிருந்த கர்ச்சீஃபை எடுத்து சத்யாவிடம் கொடுத்து, ஜொல்லு வழியுது துடைத்துக்கொள் என்று நீட்டினாள். சத்யா மேலும் வழிந்தான். லவ் பற்றி உங்கள் opinion madam? Love is love is a foolish. Glamour பற்றி உங்கள் கருத்து? It's very best in cinema. ரசிகர்களும் அதைத்தான் அதிகமாக விரும்புகிறாங்க. தொடர்ந்து கிளாமர் ரோல்ஸ் தான் நான் பண்ணுவேன். உங்கள் கலைச்சேவையை நான் வரவேற்கிறேன் என்றான் சத்யா. காவ்யா அவனை ஒரு முறை முறைத்தாள். உங்கள் கல்யாணம் எப்போ? அதுக்கு இன்னும் நிறைய வருஷம் இருக்கு. எனக்கு ஏற்றவர் கிடைக்கணுமே. பேட்டி இனிதே முடிந்தது. சத்யா தன் ஹேண்ட் கேமராவில் நடிகையை இரண்டு ஸ்டில்கள் எடுத்தாள். Thank you for your cooperation என்று கூறிவிட்டு இருவரும் கிளம்பினர். வாட்ச்மேன் கேட்டை திறக்க காவியா ஒரு நிமிஷம் பைக் பக்கத்தில் போய் நில்லு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். எதுக்கு என்ன செய்ய போகிற? ஓ வர்றேன் என்றபடி நடிகையிடம் ஏதோ பேசிவிட்டு வந்தாள். ஓகே போகலாம் வா. இப்போ சத்யா அந்த நடிகைகிட்ட என்ன பேசியிருப்பான் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் கேட்கலாம். இந்த நாவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.